அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் நமது தமிழக அரசாங்கம் ரேஷன் கார்டு வைத்திருக்கிற மக்களுக்காக பொங்கல் பரிசு தொகுப்பு அப்படிங்கிற ஒரு புதிய அப்டேட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அப்டேட் யாருக்கெல்லாம் வந்து பயன்பெறும் வகையில் இருக்குது அப்படிங்கிற முழு விவரங்களையும் வாங்க வீடியோஸ்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுறது மூலமாக நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கவர்மெண்ட் ரிலேட்டடான தகவல்களும் உங்களது மொபைல் ஃபோனுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோஸ்குள்ளே போயிடலாம். அதாவது பொங்கல் பரிசு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வழங்க தமிழக அரசு வந்து பரிசீலனை செய்துள்ளது. வரும் சட்டசபை தேர்தலை முன்னிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பரிசு தொகுப்பாக இந்த ஆண்டு ரூபாய் ஏழாயிரம் வரை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் பொங்கல் பண்டிகைக்கு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வந்து இந்த தொகை வழங்க உள்ளதாக வந்து தகவல் வெளியாகி உள்ளது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகை அதிகரிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கான அறிவிப்பை தீபாவளி பண்டிகையின் போதே வந்து நமது முதலமைச்சர் அறிவிப்பார் என்ற தலைமை செயலக வட்டாரங்கள் தெரிவித்திருந்தன. அதன் நிலையில் இதற்கு பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி தேவைப்படும் என கணக்கிடப்பட்டுள்ளதாகவும் அதற்கான நிதி ஆதாரங்களை உருவாக்க நிதித்துறைக்கு உத்தரவிடப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. வரும் சட்டசபை தேர்தலை முன்னிட்டு ப பரிசு தொகுப்பாக வந்து இந்த ரூபாய் வழங்கப்படுவதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான அறிவிப்பினை நமது முதலமைச்சர் தீபாவளி பண்டிகையின் போதே வந்து தெரிவிப்பார் என தலைமைச் செயலக வட்டாரங்கள் தெரிவித்திருந்த நிலையில் தீபாவளி பண்டிகை முடிந்து வருகின்ற பொங்கலுக்காக இந்த பரிசு தொகுப்பு வழங்கப் போவதாக வந்து அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன. பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி தேவைப்படும் நிலையில் கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி அரிசி அட்டைகள் உள்ள நிலையில் இவர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக வந்து அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. தகுதியுள்ள ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீல கரும்பு மற்றும் ரூபாய் ஆயிரம் அடங்கிய பரிசு பெட்டி ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்த நிலையில் இந்த ஆண்டு பொங்கலுக்காக ரூபாய் ஏழாயிரம் ரொக்க விநியோகம் இல்லை அப்படின்ற தகவல்களும் வந்து வெளியாகி உள்ளன. இந்த திட்டத்தை முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் ஜனவரியில் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ரெண்டு புள்ளி இருபது கோடிக்கும் மேற்பட்ட அரிசி ரேஷன் அட்டைதாரர்கள் மற்றும் மறுவாழ்வு முகாம்களில் உள்ள இலங்கை தமிழ் குடும்பங்கள் பயனடைந்தனர். இதுவரை பிடிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பொது விநியோக முறையின் மூலம் விற்பனை நிலையங்கள் பரிசு தொகு தொகுப்புகள் மற்றும் பணங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. டோக்கன் முறையை பயன்படுத்துவதன் மூலம் கூட்ட நெரிசலை தடுப்பதே இந்த விநியோகத்தின் நோக்கமாகும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ரேஷன் கடை ஊழியர்கள் அட்டைதாரர்களின் வீட்டு வாசலுக்கு டோக்கன்களை வழங்குவதற்கான குறிப்பிட்ட தேதிகள் மற்றும் நேரங்களுடன் டோக்கன்களையும் வந்து வழங்க போறதா சொல்லியிருக்கிறாங்க.
மேலும் இந்த பொங்கல் பண்டிகை எதற்காக கொண்டாடப்படுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு, இந்தியா மற்றும் இலங்கையின் சில பகுதிகளிலும் உலகெங்கிலும் உள்ள தமிழ் சமூகங்களாலும் கொண்டாடப்படும் ஒரு குறிப்பிடத்தக்க அறுவடை திருநாளாகத்தான் வந்து இந்த பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறத வந்து கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கோம். இது நன்றி செலுத்துதல் மற்றும் சமூக கூட்டம், அறுவடை காலத்தை கொண்டாடுவதற்கான நேரமாகவும் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் தைப்பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் மாநில அரசின் சார்பில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலவச பரிசு தொகுப்புகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதில் முக்கியமாக அரிசி அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்கள் பயனடைகின்றனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கான ஒவ்வொரு குடும்பத்திற்குமே தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முறு கரும்பு வழங்கப்பட்டது. இதன் மூலம் ரெண்டு கோடி இருபத்து லட்சம் மேற்பட்ட குடும்பங்கள் பயனடைந்து உள்ளனர். மேலும் ஆரம்பத்தில் ரூபாய் ஐநூறு வழங்கப்பட்ட நிலையில் பின்னர் ஆயிரமாக உயர்த்தப்பட்டு அந்த தொகையும் வழங்கப்பட்டு வந்தது. இந்த பரிசு தொகுப்பு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ரேஷன் அட்டை உள்ள மக்களுக்கு மட்டுமே வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லாமல் ஐந்து வகையான ரேஷன் அட்டை உள்ள நிலையில் அரிசி அட்டைதாரர்களுக்கு மட்டுமே இந்த பரிசு தொகுப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அறுபத்தி ஐந்திற்கு வயதிற்கு மேலுள்ள மூத்த குடிமக்களுக்கு வீடு தேடி செல்லும் அந்த பரிசு தொகுப்பு அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது முன்னுரிமை அட்டை, அந்தியோதயா அன்ன யோஜனா அரிசி அட்டை, முன்னுரிமையற்ற அரிசி அட்டை, முன்னுரிமையற்ற சர்க்கரை அட்டை ஆகியவற்றிற்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பரிசும் கிடைக்கும். ஆனால் பொருளில்லா ரேஷன் அட்டை வெறும் அடையாள அட்டையால் மட்டுமே இருக்கும். எனவே இந்த வகையான அட்டை வைத்திருப்பவர்கள் நியாய விலைக்கடையில் பொங்கல் பரிசு தொகுப்பை பெற முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை தேர்தல் கருத்தில் கொண்டு அனைத்து வகை ரேஷன் கார்டுகளுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்ற தகவல்களும் வெளியாகியுள்ளதாகவும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் அறிவிக்கக்கூடிய ஒவ்வொரு வகையான சலுகைகளையுமே வந்து நம்ம பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக ரேஷன் கார்டு அப்படிங்கிறது கம்பல்சரியான ஒன்றா இருக்குது. அதனால் ரேஷன் கார்டு இல்லாத மக்கள் அனைவருமே ஈஸியாக ரேஷன் கார்டை பெற்றுக்கொள்ளும் முறையையும் வந்து நமது தமிழக அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து ஐந்து வகையான ரேஷன் அட்டை அப்படின்ற ஒன்று வந்து இருக்குது. நீங்கள் ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஐந்து வகையான அட்டை நிலைகளையும் தெரிந்து கொண்டு நீங்கள் புதிய ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பிப்பதன் மூலம் நீங்கள் கவர்மெண்ட் அளிக்கக்கூடிய ஒவ்வொரு சலுகைகளையுமே வந்து பெற்று பயனடைய முடியும். கார்டுகளின் வகைகளை பொறுத்தே கவர்மெண்ட் அறிவிக்கக்கூடிய சலுகைகளும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஆண்டு பரிசு தொகுப்பு அப்படிங்கிறது எல்லா வகையான, அதாவது அந்த ஐந்து வகையான ரேஷன் அட்டை உள்ள மக்களுக்குமே கிடைக்க பெறும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ஏற்கனவே சென்ற ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் அந்த பரிசு தொகுப்பு கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து ஏமாற்றத்துடன் இருந்த சூழ்நிலையில் இந்த ஆண்டும் வந்து கிடைக்குமா அப்படின்ற அறிவிப்பு வந்து இன்னுமே வந்து தெளிவாக தெரியவில்லை அப்படின்றது தான் வந்து உண்மை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து அந்த ஒரு கிலோ அரிசி மற்றும் கரும்பு, சர்க்கரை, வெல்லம் ஆகியவை வந்து வழங்கப்பட போவதாகவும் பரிசு தொகுப்பு அப்படிங்கிறது வந்து வழங்குவதற்கான வாய்ப்புகள் என்ன அப்படிங்கிறதையும் கூடிய விரைவில் வந்து அறிவிக்க போகிறதாகவும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதை பெறுவதற்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்மக்கிட்ட ரேஷன் கார்டு அப்படிங்கிறது கம்பல்சரி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருமே வந்து ரேஷன் கார்டை வந்து வச்சுருக்கிறது மூலிமா கண்டிப்பாக வந்து இந்த பரிசு தொகுப்புகளையெல்லாம் வந்து பெற்று பயனடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுறது மூலமாக நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கவர்மெண்ட் ரிலேட்டடான தகவல்களும் உங்களது மொபைல் ஃபோனுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து அந்த ஒரு கிலோ அரிசி மற்றும் கரும்பு, சர்க்கரை, வெல்லம் ஆகியவை வந்து வழங்கப்பட போவதாகவும் பரிசு தொகுப்பு அப்படிங்கிறது வந்து வழங்குவதற்கான வாய்ப்புகள் என்ன அப்படிங்கிறதையும் கூடிய விரைவில் வந்து அறிவிக்க போகிறதாகவும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதை பெறுவதற்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்மக்கிட்ட ரேஷன் கார்டு அப்படிங்கிறது கம்பல்சரி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருமே வந்து ரேஷன் கார்டை வந்து வச்சுருக்கிறது மூலிமா கண்டிப்பாக வந்து இந்த பரிசு தொகுப்புகளையெல்லாம் வந்து பெற்று பயனடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுறது மூலமாக நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கவர்மெண்ட் ரிலேட்டடான தகவல்களும் உங்களது மொபைல் ஃபோனுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.